உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவே நாதாவுண் சந்நிதியை தினந்தோறும் நான் நாடுவே உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன் நாதாவுண் சந்நிதியை தினந்தோறும் நான் நாடு உயிர் வாழ்வே அவர் அவர்களிடம் மருள மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார் கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர நாள் ஒரு புனிதமான நாள் கடவுளால் மனிதனின் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாள் ஓய்வு நாளை அனுசரிப்பது ஜூத சமய வழிபாடுகளின் நாளன்று தடை செய்யப்பட்டது குறிப்பாக முப்பத்தொன்பது செயல்களில் கதிர் கொய்தலும் ஒன்று ஜேசுவிடம் அவர்களது சீடர்களும் வழியே செல்லும் போது சீடர்கள் நடந்து கொண்டே கதிர்களை கொய்யத் தொடங்கினர் பரிசீயர்கள் இயேசுவின் சீடர்களிடம் ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்கின்றனர் சீடர்கள் கதிர்களை கொய்வதை பரிசியர்கள் அறுவடையின் வேலைக்கு ஒப்பிட்டு குற்றம் சாட்டியதை ஜேசு ஏற்க மறுக்கிறார் ஏனெனில் பழைய ஏற்பாட்டில் இணைச்சட்டு பகுதியிலே அடுத்தவர் தோட்டத்தில் கதிர்களை கொய்து தின்பது தவறல்ல என்று கூறப்படுகிறது மேலும் இயேசு அவர்களிடமும் சவனுடமிருந்து தப்பியோடி அலைந்து கொண்டிருந்த தாவீது ஆண்டவர் திருமுன் இருந்த அப்பங்களை அபிமலைக்கின்ற குருடமிருந்து தான் உண்டதுமின்றி தம்மோடு இறந்தவர்களுக்கும் கொடுத்தார் அது தவறில்லையா என்று கேட்கிறார் மனித நேயத்தை முன்னிறுத்தியே சட்டம் செயற்படுத்தப்பட வேண்டும் ஜேசு மனித தேவையை பற்றியே பேசுகிறார் ஏழைகளின் பொருளாதார தேவைகள் புனித சட்டங்களை விட மேலாகி நிற்கக்கூடியவை எனவே ஜூத சமய பழக்கங்களையே மாற்றியமைக்கிறார் மனுமகனாகிய நானே ஓய்வினாளின் ஆண்டவர் எப்படி இந்நாளை அனுசரிக்க வேண்டுமென விளக்கம் கொடுக்க எனக்கு அதிகாரம் உண்டு தாவீதை விட மேலானவர் என்பதை வெளிக்காட்டுகிறார் ஜேசு ஜூத சமயத்தில் உள்ள பரிசயத்தனத்தையும் வீணான சட்டங்களையும் சடங்குகளையும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி விளக்கிடவும் அதை எதிர்க்கவும் செய்கிறார் எனவே அவருக்கு ஓய்வு நாளில் இருந்து விடுதலை அளிக்கவும் ஜூத பாரம்பரியத்தின் மீது அதிகாரமும் உள்ளது என்பதையும் காட்டுகிறார் இன்றைய உலகில் மனிதனை அடிமைப்படுத்துகின்ற சட்டங்களும் தேவையற்ற சடங்கு முறைகளும் இருப்பதால் மனிதர்களிடையே உறவு பல பாலம் உடைந்து கிடக்கிறது நம்மிடையே நல்ல உறவுகள் ஏற்பட வேண்டுமானால் அடிமை நிலையில் இருக்கும் நாம் சட்டங்கள் சடங்குகளிலிருந்து விடுதலை பெற்று மனித மாண்பிலும் அன்புறவிலும் வளர வேண்டும் அதைத்தான் ஜேசு விரும்புகிறார் ஜேசுவினுடைய வழியிலே மனிதநேயம் காக்க நாமும் என்றே புறப்படுவோம் மன்றாடுவமாக பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரை உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம்பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே அமேன் இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என காக்கவா எனக்காக உயிர் வாழ்பவா ஒளியாக வழியாக உயிராகவன் எனக்காக உயிர் நீத்தவா கல்வாரி பலியானவா தேவா திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன்